அனைவருக்கும் ராதே கிருஷ்ணா. கார்த்திகை மாதம் என்றதுமே நம் எல்லோருடைய காதுகளிலும் ரீங்காரமிடுவது சரணகோஷமே. சுவாமியே சரணமையப்பா. ஆம், தர்மசாஸ்தாவாக ஹரிஹர புத்திரனாக சபரிமலை வீற்றிருப்பவன் ஐயப்பன். அந்த ஐயப்பனை நாடி பக்தர்கள் அனைவரும் துளசிமணி மாலையை அணிந்து கொண்டும் சுவாமிமார்களாக 48 நாட்கள் தீவிர விரதத்தை மேற்கொண்டும் கல்லும் முள்ளும் நிறைந்த காடு மேடு மலைகளை கடந்து சென்றும் 18 படிகள் ஏறி நெய் அபிஷேகத்தில் ஐயனை தரிசிப்போரின் மனதில் ஏற்படும் அந்த பக்தி பரவசத்தை சொல்ல வார்த்தைகளே போதாது. அப்படி என்ன சிறப்பு இவற்றிற்கெல்லாம் என்பதை இனி வரக்கூடிய நாட்களில் தெரிந்து கொண்டு அந்த ஐயப்பனுடைய அருளை பெறுவோமாக. சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை ஐயப்பன் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. உலகிலேயே குறுகிய காலத்தில் மிக அதிகமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்லும் தீர்த்த ஸ்தலமாக சபரிமலை அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மார்கழி மாதங்களில் 5 கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சபரிமலை வந்து தர்மசாஸ்தாவை வழிபட்டு செல்வதாக கேரள மாநில அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இப்படி காலம் காலமாக கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கை மையமாக திகழும் இந்த புனித தலத்தை வழிபட செல்லும் பக்தர்களுக்கு கடுமையான விரதங்களும் சிறப்பான வழிபாட்டு முறைகளும் ஐயப்பனாலேயே வகுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பு இருக்கிறது. சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க செல்லும் அனைத்து பக்தர்களும் இந்த விரதங்களையும் வழிபாட்டு முறைகளையும் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். ஏன் இவ்வளவு தீவிரம் என்றால், சபரிமலை தீர்த்த யாத்திரையை மேற்கொள்ளும் பக்தர்களின் மனம் தூய்மையாகி இறை உணர்வில் ஈடுபட இத்தகைய விரதங்களும் வழிபாட்டு முறைகளும் மிகவும் அவசியமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் மனித மனம் ஒரு குரங்கு. ஆம், மனித மனத்தை குரங்குடன் ஒப்பிடுகிறார்கள். ஒரு சில நொடியாவது மனதை அலைப்பாயாமல் நிலைநிறுத்துவது மிகவும் கடுமையான காரியம் அல்லவா? நமது உடலும் மனமும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படக்கூடிய தன்மையை உடையது. அதாவது உடலில் ஏற்படும் மாற்றம் மனதையும், மனதில் ஏற்படும் மாற்றம் உடலையும் பாதிக்கிறது. எப்படி சூடான பாத்திரத்தில் நெய் ஊற்றினால் நெய் சூடாகி விடுகிறதோ, அதுபோல் சூடான நெய்யை பாத்திரத்தில் ஊற்றும் போது பாத்திரம் எப்படி சூடாகிறதோ அதுபோலவே உடலுக்கும் மனதுக்கும் இடையான தொடர்பினால் பாதிப்புகள் ஏற்படுகிறது. ஆகவே மனதை கட்டுப்படுத்தி இறைவனை நோக்கி அந்த மனதை செலுத்த முயற்சி செய்வோர் கண்டிப்பாக உடலையும் அதற்காக உணவையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்றாகும்.
இப்படி உணவு கட்டுப்பாட்டின் மூலம் மனதை எப்படி கட்டுப்படுத்த முடியும் என்பதனை அறிவியல் பூர்வமான ஆன்மீக ரீதியான விளக்கத்தை நாளை தெரிந்து கொள்வோம். சுவாமியே சரணமையப்பா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.